விஜய்யுடன் நடிக்க மறுத்த சாய் பல்லவி தனது 33வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். அவரைப் பற்றிய நிறைய விஷயங்கள் இன்று இணையத்தில் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவ்வாறுதான் விஜய் படவாய்ப்பு சாய் பல்லவி மறுத்ததாக கூறப்படுகிறது. தமிழ் சினிமாவில் உச்ச நடிகராக இருப்பவர்தான் விஜய். அவரது படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்காதா என பலரும் ஏங்கிக் கொண்டிருக்கின்றனர். அதேபோல்தான் ராஷ்மிகா மந்தனா விஜயுடன் நடிக்க வேண்டும் என்ற ஆசையை வாரிசு படத்தின் மூலம் தீர்த்துக் கொண்டார். இப்படியிருக்கும் நிலையில் சாய் பல்லவி ஏன் விஜய் படம் வாய்ப்பை மறுத்தார் என்ற தகவல் வெளியாகியிருக்கிறது. அதாவது லோகேஷ் இயக்கத்தில் உருவான லியோ படத்தில் தான் சாய் பல்லவியை நடிக்க வைக்க தயாரிப்பாளர் முடிவு செய்து இருக்கிறார். ஆனால் அந்த கதாபாத்திரம் சாய் பல்லவியை திருப்திப்படுத்தும் வகையில் அமையவில்லையாம். இதனால் அந்த வாய்ப்பை வேண்டாம் என்று கூறிய நிலையில் அதன் பிறகு த்ரிஷா நடித்திருந்தார். மேலும் விஜய் இப்போது கடைசியாக ஜனநாயகன் படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தில் பூஜா ஹெக்டே கதாநாயகியாக நடித்து வருகிறார். ஆகையால் இதோடு விஜய் சினிமா பயணத்தை முடித்துக் கொண்ட நிலையில் இனி சாய் பல்லவி விஜயுடன் நடிக்கும் வாய்ப்பு என்பது இல்லாமல் போய்விட்டது. ஆனாலும் சாய் பல்லவி நல்ல கதைகளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நடித்து வருகிறார். அந்த வகையில் அமரன் படம் அவருக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்த நிலையில் இப்போது ராமாயணா என்ற படத்தில் நடித்து வருகிறார். 23 ஆண்டுகள். நடிகர் தனுஷின் சொத்து மதிப்பு இத்தனை கோடியா? தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருப்பவர் தனுஷ். கோலிவுட் சினிமாவில் துவங்கிய இவருடைய பயணம் தற்போது ஹாலிவுட் வரை சென்றுள்ளது. நடிகர், தயாரிப்பாளர், எழுத்தாளர், பாடலாசிரியர், இயக்குனர், பாடகர் என பன்முக திறமை கொண்ட தனுஷின் இயக்கத்தில் கடைசியாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் திரைப்படம் வெளிவந்து ஓரளவு நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்ததாக தனுஷ் இயக்கத்தில் இட்லி கடை படம் ரிலீசுக்கு தயாராகி வருகிறது. அதைத் தொடர்ந்து தனுஷ் நடிப்பில் குபேரா திரைப்படம் வரும் ஜூன் 20 தேதி வெளிவரவுள்ளது. இந்நிலையில் தனுஷ் சினிமா துறைக்கு வந்து இன்றுடன் 23 ஆண்டுகள் ஆன நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு குறித்து தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி இவருக்கு ரூபாய் 230 கோடிக்கும் மேல் சொத்து இருப்பதாக கூறப்படுகிறது. ஜெயிலர் 2 படத்துக்காக ரஜினி வாங்கிய சம்பளம் கூலியை விட அதிகமா இருக்கே. ஜெயிலர் படத்தின் வெற்றிக்கு பிறகு ரஜினி தற்போது சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் கூலி, ஜெயிலர் 2 ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். அதில் கூலி ஷூட்டிங் முடிந்துவிட்டது. பிரமோஷன் பணிகள் சோசியல் மீடியாவில் தொடங்கப்பட்ட நிலையில் ஜெயிலர் 2 படத்தின் ஷூட்டிங் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. இதில் முதல் பாகத்தை விட பல சர்ப்ரைஸ் இருக்கிறது. அதிலும் தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா இணைந்து இருப்பது கூடுதல் பலமாக உள்ளது.
20 நாட்கள் நடிப்பதற்கே அவருக்கு 50 கோடி ரூபாய் சம்பளத்தை கொடுத்துள்ளது சன் பிக்சர்ஸ். கேமியோ ரோலில் நடிப்பவருக்கே இவ்வளவு என்றால் ஹீரோவுக்கு எவ்வளவு இருக்கும் என்ற ஆச்சரியம் தோன்றாமல் இல்லை. அதன்படி சூப்பர் ஸ்டாருக்கு இப்படத்தில் 260 கோடி சம்பளம் என்ற தகவல்கள் கசிந்துள்ளது. முன்னதாக கூலி படத்துக்காக 230 கோடி சம்பளம் என கூறப்பட்டது. ஆனால் அந்த படம் வெளிவருவதற்கு முன்பே 30 கோடி ரூபாய் சம்பளத்தை அதிகப்படுத்தியிருக்கிறார் சூப்பர் ஸ்டார். இதில் படம் வெளியானால் நிச்சயம் ஒரு செக் கலாநிதி மாறனிடமிருந்து சென்றுவிடும். அது தவிர ஜெயிலர் படத்தில் கொடுத்தது போல் விலை உயர்ந்த கார் கூட பரிசாக வரும். இப்படியாக சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்ட ப்ராஜெக்டுகளை கைவசம் வைத்துள்ளது. இதில் அல்லு அர்ஜுன் அட்லி இணைந்துள்ள படம் மிகப்பெரிய பட்ஜெட் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆர்த்திக்கு ஆதரவாக நிற்கும் நடிகைகள். ரவி மோகனால் ஏற்பட்ட அதிருப்தி. ஐசரி திருமணத்தை விட பேசு பொருளாக மாறியது ரவி பாடகி கெனிஷாவுடன் வந்ததுதான். நேற்று பட்டு வேஷ்டியில் புது மாப்பிள்ளை போல் ஒரே நிற உடையில் கெனிஷாவின் கையை பிடித்துக் கொண்டு ரவி வந்திருந்தார். இதனால் கோபப்பட்ட ஆர்த்தி தனது சமூக வலைதள பக்கத்தில் நீண்ட அறிக்கை விட்டிருந்தார். இன்னும் எங்களுக்கு விவாகரத்து ஆகவில்லை, எப்போதும் நான் ஆர்த்தி ரவிதான் என்று கூறியிருந்தார். மேலும் என்னுடைய பிள்ளைகளுக்கு விவாகரத்தை பற்றி எதுவுமே தெரியாது. ஏதேதோ சாக்கு சொல்லி இவ்வளவு நாள் அவர்களை சமாளித்து வந்தேன். ஆனால் இன்று உங்களுடைய நடவடிக்கை மிகவும் மோசமாக இருந்தது. நான் பழிவாங்க இந்த பதிவை போடவில்லை. என் பிள்ளைகளுக்காகத்தான் இந்த பதிவை போட்டுள்ளேன் என்று கூறியிருக்கிறார். அவரின் பதிவுக்கு பல பிரபலங்கள் ஆதரவு தெரிவித்தார்கள். அவ்வாறு குஷ்பு மற்றும் ராதிகா இருவரும் ஆர்த்திக்கு ஆதரவு தெரிவித்து வருகிறார்கள். மேலும் விவாகரத்திற்கு முன்பே ரவி இவ்வாறு செய்தது பலரையும் அதிருப்தியில் ஆழ்த்தியிருக்கிறது. ஏற்கனவே ஜெனிஷாவுடன் பழகி வருவதால் தான் ஆர்த்தியை ரவி பெறுகிறார் என்ற தகவல் வெளியானது. அதற்கு ரவி மோகன் மறுப்பு தெரிவித்த நிலையில் இப்போது அது உண்மைதான் என்று அம்பலமாகி இருக்கிறது.